அன்பார்ந்த நேயர்களுக்கு, துபாயில் வந்து மிகப்பெரிய ஒரு பேரழிவு வெள்ளம் வந்ததை நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க. இப்போ இதை விட இன்னும் மிக மோசமான ஒரு சூழ்நிலை வரப்போகுதுங்கிற தகவல் வந்து எல்லாரையும் அதிர வச்சிருக்கு. அப்போ நடந்தது என்ன, நடக்க போகிறது என்னங்கிற தகவல்களை நீங்கள் இப்போ கவனமாக கேளுங்க. இது துபாய்க்கு மட்டும்தானா, இன்னும் உலகத்தில் பல பகுதிகளுக்கு இது போன்ற ஒரு நிகழ்வு வருங்கிற ஒரு அபாய செய்தி வருது. இதெல்லாம் எதனாலங்கிற செய்தியை சில நிமிடம் நீங்கள் கிடைச்ச வரைக்கும் கவனமாக கேளுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். எல்லாருக்கும் தெரியும், கடந்த வாரம் அதாவது பதினஞ்சாம் தேதி ஏப்ரல் பதினஞ்சு இரவுலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் ஒரு நாள் முழுக்க அந்த துபாயில் வந்து மிக மிக எதிர்பாராத கனமழை பெஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நூறு வருட வரலாற்றில் இது மாதிரி ஒரு மழை பெய்ததே கிடையாதுன்னு சொல்லி அந்த மக்கள்லாம் தவித்தாங்க. அந்த துபாய் மட்டும் இல்லாமல் துபாய், ஷார்ஜா, அஜ்மான் போன்ற எல்லா நகரங்கள்லையும் தெருக்கெல்லாம் ஆறுகள் ஆயிடுச்சு. அங்கே பெரும்பாலும் வந்து வீட்டுக்கு ரெண்டு காரு மூணு காரு வச்சிருப்பாங்க. அப்போ அந்த கார்கள்லாம் என்ன பண்ணுச்சு, சும்மா இலைத்தலையில போல ரோட்டில் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. சில உயிரிழப்புகளும் வந்துச்சு. காரணம் வந்து பெரும்பாலும் இந்த ஐக்கிய அரபு அரபகம், இந்த யுனைடெட் யூஏஇன்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு அமீரகங்கள் தான் இந்த துபாயை சேர்ந்தது. Abu Dhabi, Dubai, Ajman, Umm Al Quwain, Sharjah, Fujairah, Ras Al Khaimah என்று அந்த ஏழு அமீரகங்கள் சேர்ந்த இந்த யூஏஇல வந்து இப்படிப்பட்ட மழையை அவங்க இது வரைக்கும் எதிர்பார்க்கல. பெரும்பாலும் பாலைவன பகுதியாக இருக்கிறதுனால அங்கே வந்து மழை வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால மழையுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான சூழ்நிலையில அவங்க வாழலைங்கிறதா குறிப்பிட குறிப்பிட்ட ஒரு விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட நிலையில திடீர்னு எதிர்பார்க்காம ஒரு ஒரு வருஷம் பெய்யக்கூடிய மழை ஒரு நாளில் பெஞ்சா அந்த நகரம் என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறதா இப்போ நம்மளுக்கு பதபதைக்கக்கூடிய செய்தியாக இருக்கு. சரிங்க, இது வந்து அமீரகத்துக்கு மட்டும்தானா, மற்ற உலக நாடுகளுக்கு வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வர்றப்ப நிச்சயமா உலக நாடு எல்லா நாட்டுக்கும் வரும். ஏன் நம்ம நாட்டுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதா இப்போ நம்ம முன்னெச்சரிக்கையான ஒரு விஷயமா இருக்கு. சரி, இப்போ இந்த அமீரகத்தில் ஏற்பட்ட இந்த வெள்ளத்துக்கு என்ன காரணம், கனமழைக்கு என்ன காரணங்கிறப்ப ஒரு சிலர் சொல்றாங்க, இவங்க வந்து மழை வேணுங்கிறப்ப இந்த துபாய் என்ன பண்ணுவாங்க, மேக விதைப்பு பண்ணுவாங்க. விமானங்களில் போயிட்டு சில கெமிக்கல்ஸை வந்து அந்த மேகங்களில் தூவுவாங்க. அப்போ அந்த மழை பெய்யும். இப்படியா அவங்க இயற்கை மழைகளை செயற்கை மழைகளை வந்து அடிக்கடி செய்கிற பழக்கம் இருக்கு. அப்படி செய்யக்கூடிய சூழ்நிலையில இந்த முறை ஏதோ அதிகமாக செஞ்சுட்டாங்க போல இருக்கு, அதுதான் தாங்க முடியாத ஒரு பெரிய கனமழை ஏற்படுத்திச்சுன்னு சொல்லி சில ஆதாரமற்ற செய்திகள் வருது. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, அதெல்லாம் இல்லை, உலகத்துடைய வெப்பமயம் அதிகமாயிருச்சு, இந்த உலகத்துடைய வெப்பமயம் அதிகமானதோடைய விளைவு தான் இந்த அமீரகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மழை பெய்ஞ்சிருக்குங்கிறாங்க. சரி, அப்ப என்ன உலக வெப்பமயம் பாருங்க. இப்ப கடல் இருக்கு, கடல் உள்ள கடல் வெப்பமாயிருச்சுன்னு வச்சுங்க, அதனுடைய விளைவு வந்து இது மாதிரி பருவநிலை மாற்றம் ஏற்படுங்கிறாங்க. அப்ப அந்த கடல் எப்படி வெப்பமாகும் அதை நம்ம கவனிக்கணும். இயற்கையை வந்து இயற்கை வழியிலேயே அதை நம்ம வாழ விட்டோம்னா நம்ம மனிதனை வந்து அது நிம்மதியாக வாழ விடும். அந்த இயற்கைக்கு நம்ம இடையூறு பண்ணிக்கிட்டு நம்ம மூளைக்கு ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா, ஓ மனுஷன் நீ இப்படி பண்றியா, நான் என்ன பண்றேன்னு பாரு, அது என்ன பண்ணும், அதோடைய சக்தியும் கோபத்தையும் காட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா இப்படித்தான் ஒரு பெரிய விளைவுகள் ஏற்படும். உதாரணமா மனிதன் என்ன பண்றான், அந்த தன்னுடைய ஆற்றல், அதாவது பூமிக்கு அடியில் எடுக்கிற மாதிரிலாம் இந்த கச்சா எண்ணெய்னு சொல்லுவோம்ல, அந்த கச்சா எண்ணெய் எடுத்து தான் என்ன பண்ணுறான், அதுலேருந்து எரிபொருள்களை தயார் பண்ணுறான். பெட்ரோல் டீசலாக இருக்கட்டும், கேஸாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லா விதமான அந்த எரிபொருள்களை தயார் பண்ணி அதை மனிதன் பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். அப்போ பயன்படுத்த ஆரம்பிக்கிறப்ப அதுலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெப்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெப்பங்கள் பூரா சேர்ந்து என்னாகும், அந்த மேகம் மேகமூட்டங்களில் வந்து ஒரு தடையாக நிற்கும். அப்போ தடையாக நிற்கிறப்ப அதுலேருந்து பூமியில் ஏற்படுத்தக்கூடிய வெப்பங்கள் பூரா அந்த கடலை தாக்க ஆரம்பிக்கும். உதாரணமாக சொல்கிறாங்க, இந்த மனிதன் செலுத்தக்கூடிய அந்த வெப்பமானது கடலுக்குள்ள ரெண்டு கிலோமீட்டர் முதல் நாலு கிலோமீட்டர் ஆழம் வரை அந்த கடலை வந்து வெப்பமாக்குது. அப்படி வெப்பமாக்கக்கூடிய சூழ்நிலையில இது என்ன பண்ணுது, அந்த மேகங்கள் வந்து நிலை மாறி கடுமையான மழை பெய்யக்கூடிய சூழ்நிலை வருது. இன்னொரு பக்கம் இப்படி இந்த கடல் வெப்பமாகிறதுனால அந்த பனிப்பாறைகள் இருக்குங்கல்ல, அந்த பனிப்பாறைகள் கூட உருக ஆரம்பிச்சிருக்கு, உருக ஆரம்பிக்குதுங்கிறாங்க. எப்படி அந்த பனிப்பாறைகள் வந்து கிரீன்லாந்தில் இருக்கிற அந்த பனிப்பாறை வந்து ரெண்டாயிரத்தி நூறாம் வருஷத்துக்குள்ள முழுமையா உருகிரும் அப்படிங்கிறாங்க. இப்ப நாளடைவில் இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, பனிப்பாறை வந்து சன்னஞ்சன்னமா உருகிட்டு இருக்கு. அந்த ராட்சத பனிக்கட்டிலாம் என்ன பண்ணிருக்கு, இந்த குளோமர் வார்மிங்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள, இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிறோம், இந்த நூத்தி இருபது வருஷத்துல கடலுடைய நீர்மட்டம் ஏற்கனவே இருந்துச்சுல நீர்மட்டம், அதுல இருந்து ஆறு புள்ளி மூணு இன்ச்சு ஆறு புள்ளி மூணு அங்கலத்துல இருந்து எட்டு புள்ளி மூணு அங்கலம் நீர்மட்டம் உயர்ந்திருக்குங்கிறாங்க. நல்லா கவனிங்க, கடலுடைய நீர்மட்டம் இந்த நூத்தி இருபது வருஷத்துல எட்டு இன்ச்சு வரைக்கும் உயர்ந்திருக்கு. இது என்ன சொல்றாங்க, இதுக்கு காரணம் வந்து இந்த நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்ஸ் அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆண்டுக்கு பதினேழாயிரம் சதுர மைல் பனிக்கட்டி உருகுதுங்கிறாங்க. பதினேழாயிரம் ஸ்கொயர் மைல் உள்ள அந்த பனிக்கட்டி உருகுது. அப்போ அந்த பனிக்கட்டிலாம் உருகி உருகி கடலுக்கு வர்றப்ப என்ன ஆகும், கடலுக்கு கீழே அந்த தண்ணியை ஏதாச்சும் அப்சர்வ் பண்ணுற வடிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு அமைப்பு இருக்கா? இல்லையே. அப்போ நீர்மட்டம் தானாக உயர ஆரம்பிக்குது. அப்படி உயர ஆரம்பிக்கிறப்ப தான் இது வரைக்கும் அந்த எட்டு இன்ச்சு வரைக்கும் உயர்ந்துருச்சு. ஆனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி நூறில் இது முழுமையாக இந்த பனிப்பாறை பூரா உருகிரும். உருகிட்டா கடல் நீர் மட்டம் இருபத்தி மூணு அடி வரைக்கும் உயருங்கிறாங்க. இதுதான் மிக மோசமான எச்சரிக்கையான மனிதனுக்கு பயம் தரக்கூடிய ஒரு செய்தி. இப்போ மனிதன் அதிகபட்சமாக எவ்வளோ உயரம் இருக்கிறோம்? அஞ்சு அடி ஆறு அடி இருக்கிறோம். இருபத்தி மூணு அடினா நம்ம போல நாலு மனித அளவுக்கு உயரத்துக்கு அந்த கடல் மட்டம் உயர்ந்தா என்ன ஆகும்? கிட்டத்தட்ட மூணு அடுக்கு உள்ள கட்டிடங்கள் வரைக்கும் கடல் வந்துடும். அப்போ கிட்டத்தட்ட தரையில் வந்து ஊரே இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும் ரெண்டாயிரத்தி நூறுலங்கிற ஒரு எச்சரிக்கையை தான் நம்ம கவனமாக இருக்கணும். சரி, அப்போ இதுக்கு என்ன செய்யறது, இதுக்கு வழி, இதுலேருந்து தடுக்கிறதுக்கு என்ன வழின்னா, இயற்கையை மனுஷன் சீண்டக்கூடாது. எப்படி இயற்கையை மனுஷன் சீண்டக்கூடாது? அந்த எரிபொருள்களை உலக வந்து வெப்பமயமாக்கக்கூடிய செயல்களை நம்ம குறைக்கணும். அந்த செயல்களை எப்படி குறைக்கிறது? தன்னுடைய பயன்பாட்டுக்கு பெரும்பாலும் இந்த பூமியை வெப்பமாக்காம எப்படி மனுஷன் வாழணுமோ அப்படி வாழணும். என்ன, எரிபொருள் சிக்கனத்தை உண்டாக்கணும். முடிந்த அளவு அந்த பெட்ரோல் கேஸ்களை வந்து பயன்படுத்துறதை குறைக்கணும். போக்குவரத்தை வந்து பொது போக்குவரத்தை வந்து அதிகமாக பயன்படுத்தணும். வீட்டுக்கு நாலு கார் வச்சுக்கிட்டு எல்லாரும் பெட்ரோல் போட்டு எரிச்சுக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும்? இது வந்து சூடாகத்தான் செய்யும். அதே மாதிரி பாருங்கள், இந்த வெடிபொருள்கள் பயன்படுத்துறது அல்லது அந்த கிட்டத்தட்ட இந்த வேடிக்கைகளுக்காக என்ன பண்ணுறது, அதிகமான வெப்பத்தையும் நெருப்பையும் பயன்படுத்துறது, இதையெல்லாம் குறைச்சால் மட்டும்தான் இந்த பூமி வந்து வெப்பமாகிறது குறையும்னு சொல்கிறப்ப, இந்த வெப்பம் ஆக விடா வெப்பத்தை தடுக்காமல் நம்ம இப்படியே போயிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்டா, கடல் இருக்கு பார்த்தீங்களா, கடல்ல வந்து நோ ஆக்சிஜன், அதாவது ஏசியன் டீ ஆக்சிஜனேஷன் ஒன்று இருக்கு. கடல்ல உள்ள உயிரினங்களுக்கு ஒரு ஆக்சிஜன் இருக்கு, அந்த ஆக்சிஜனே இல்லாம போயிருங்கிறாங்க. சரி, அப்படி ஆக்சிஜன் இல்லாம போனா என்ன ஆகும்? கடல்ல வாழக்கூடிய உயிரினங்கள் இருக்குல்ல, மீன் வகைகள், எத்தனையோ ஆயிரக்கணக்கான மீன் வகைகள் இருக்கு, நண்டு வகைகள் இருக்குது, உயிரினங்கள் கடல் நீர்ல வாழ்றதற்கு தேவையான ஆக்சிஜன் வந்து அந்த கடல் நீர்ல இருக்குது. இப்படி மனிதன் வந்து உலக வெப்பமயமாதல்ல வந்து முரண்பாடு செஞ்சாண்டா அந்த கடலுக்கு இருக்கிற ஆக்சிஜன் இல்லாம போயிடும். அப்ப கடல்ல வாழக்கூடிய அந்த உயிரினங்கள் எல்லாம் செத்து போயிருங்கிறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய மோசமான ஒரு சூழ்நிலை பாருங்க. இது வந்து இந்த மனிதன் அழிகிறதுக்கு முன்னாடியே அவன் கண்ணால பார்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிருங்கிறாங்க. சரிங்க, அடுத்து என்ன சூழ்நிலை அப்படின்னா இந்த தரை வெப்பமாயிரும். இப்போ உதாரணமா என்ன சொல்றாங்க, இந்த அமேசான் காட்டை சொல்லுவாங்க, உலகத்துடைய நுரையீரல் தான் அமேசான் காடுன்பாங்க. ஆனா அந்த அமேசான் காட்டுல வந்து இப்ப என்ன ஆகுது, காட்டுத்தீ பிடிக்க ஆரம்பிச்சதுல. அப்ப அதுக்கு என்ன காரணம், வெப்பம் அதிகமாயிருச்சுன்னு அர்த்தம். அந்த காட்டுத்தீ வந்து ஆண்டுக்கு பதினெட்டு புள்ளி ஏழு சதவீதம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. அது வந்து அமேசான் காடுகள் மட்டும் இல்லாம அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள்லையும் உருவாயிருச்சுங்கிற ஒரு எச்சரிக்கையை சொல்றாங்க. சரிங்க, இப்படி போனா என்ன ஆகும், நீர்ல வந்து ஆக்சிஜன் தன்மை போயிடும். உலகத்துல வந்து மண்ணில் வந்து சூடு அதிகமாகி காட்டு தீ காட்டு தீக்கள் உருவாகும். அப்ப அந்த இயற்கை இயற்கையா இருக்கக்கூடிய அந்த மண்ணில் வந்து குளிர்ப்பு தன்மை போயிட்டு சூடாகி செடிகள் முளைக்கக்கூடிய தாவரங்கள் முளைக்கக்கூடிய தன்மை போய் தரை மண் வந்து மலடா போயிடும். எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையை மனிதன் உருவாக்குறான் பாருங்க. அப்ப அப்படி உருவாக்குனா என்ன ஆகும், மண்ணில் வந்து செடிகள் முளைக்கணும்னா என்ன ஆகும், உணவு பஞ்சம் ஏற்படும். உணவு தயாராகாது. உணவு இருந்தால் தானே மனுஷன் வாழ முடியும். அப்ப கொடூரமான உணவு பஞ்சம் ஏற்படும். இதை விட மோசமா கவனிக்க விட்டான்னா அந்த பூமியே வெடிச்சு சிதறி ஆகக்கூடிய ஒரு பயங்கரமும் உருவாகும். இதெல்லாம் எதுக்கு ஏற்படுது, எப்படி ஏற்படுது? இயற்கையால ஏற்படல, இயற்கையை மனிது இந்த மனிதன் வந்து தவறா பயன்படுத்துறதுனால ஏற்படுது அப்படிங்கிற செய்தி தான் நமக்கு வந்து ஒரு பெரிய கவலையை கொடுக்குது. அப்ப இந்த புதைப்படிவ எரி எரிபொருட்களான கச்சா எண்ணெய், அதே மாதிரி நிலக்கரி, எரிவாயு, இதையெல்லாம் நம்ம பயன்படுத்துறதை வந்து கட்டுப்படுத்தணும், குறைக்கணும். இயற்கைக்கு எதிராக இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. இப்போ இந்த நிலையில தான் இதை வந்து சரி நம்ம அந்த துபாயில் தான் ஏற்பட்டிருக்கு, அமேசான் காட்டில் தான் நெருப்பு இருக்குது, நம்ம ஊருக்கெல்லாம் வராதுன்னு நீங்கள் நினைக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவோமே, சென்னையை எடுத்துக்கோங்க. வட சென்னை பகுதியில் போனீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த கடல் மட்டத்தை ஒட்டியே நிலப்பரப்பில் வந்து மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கடற்கரை பகுதியில் அவங்க ஒரு இடத்த பார்த்துருந்தாங்கன்னா அந்த இடத்துல அவங்க கால் வச்சிருப்பாங்க, தண்ணி வந்திருக்காது. இப்போ போய் வச்சாங்கன்னா முழங்கால் அளவுக்கு அந்த இடம் தண்ணி இருக்கும். அப்போ கடல் மட்ட தண்ணீர் வந்து அளவு வந்து மண்ணை நோக்கி வருது. இப்போ உதாரணம் இன்னொரு இடத்த சொல்லலாம். இப்போ அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கியை ஒட்டிய ஈசிஆர் பகுதியில் வந்து கடற்கரை, நீண்ட கடற்கரை பகுதியில் நிறைய கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமங்களில் என்ன பண்ணுறாங்க, அந்த கடற்கரையை ஒட்டியே மக்கள் வசிக்கிறாங்க, மீனவர்கள் வசிக்கிறாங்க. அந்த கடற்கரையுடைய நீருக்கும் அவங்க குடியிருக்கிற அந்த வீட்டுக்கும் இடைவெளி பார்த்தா ஒரு இருபது முப்பது அடி கூட இல்லை. அந்த அலைகள் வந்து மெதுவாக எழுந்து போயிருது, தாக்கக்கூடிய அளவுக்கு அலைகள் வரல. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை இதெல்லாம் வந்து பெண் கடல், எங்களுக்கு ஒன்றும் பாதிக்காது அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காலப்போக்கில் அந்த பனிப்படலம் உருகி இருபத்தி நாலு அடி இருபத்தி மூணு அடி வரைக்கும் உயருங்கிறப்ப இந்த பத்தடி இருபது அடி தான் என்ன ஆகும்? அந்த தரைப்பகுதியை இல்லாம ஆக்கிருமா இல்லையா? அப்படி ஒரு நிலைமை வராமல் இருக்கணும்னா இந்த இயற்கையை சீண்டாத வாழ்க்கையை மனிதன் வாழணும் அப்படிங்கிறதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற மிக எச்சரிக்கையான ஒரு செய்தியாக இருக்குது. இந்த செய்தியை வந்து நம்ம அலட்சியப்படுத்தவே கூடாது. அலட்சியப்படுத்தாம நம்ம இயற்கைக்கு இடையூறு பண்ணக்கூடாது. கடலை காப்பாற்றணும், மரங்களை காப்பாற்றணும், மண்ணை காப்பாற்றணும்டா மனிதன் வந்து மிக நேர்த்தியான முறையில் வாழ பழகணுங்கிற ஒரு செய்தி எச்சரிக்கையாக தான் இப்போ இந்த துபாயில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள எச்சரிக்கை நம்மளுக்கு சொல்லியிருக்குது. இந்த துபாய் அரசு வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி, இந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு இதே போல ஒரு கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு பெரிய பூமி வெப்பமயமாயிருங்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்குறாங்க. ஆக இந்த கனமழைகளையும் இந்த எதிர்பார்க்காத இந்த இயற்கை பேரிடர்களையும் நம்ம தவிர்க்கிறதுக்கு வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லக்கூடிய அந்த செய்திகளையும், அதே மாதிரி மற்ற உலகளாவிய நிறுவனங்களாக இருக்கிற அந்த யூஎஸில் வந்து U S climate science awareness and சொல்யூஷனுங்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த கடல் மட்டம் இருபத்தி மூணு அடி உயரம்னு சொல்கிற அந்த ஜேம்ஸ் ஹான்சன் போன்ற அந்த அறிஞர்கள் வந்து மிக எச்சரிக்கையான தகவல்களை சொல்கிறாங்க. இதையெல்லாம் ஒவ்வொரு மக்களும் கேட்கணும். கேட்கறது மட்டும் இல்லாமல் இந்த செய்தியை வந்து நம்ம அடுத்தடுத்த ஜனங்களுக்கு தெரிவிக்கணும். அதனால் பூமியை வெப்பமடைகிறத குறைக்கிறதுக்கான வாழ்க்கை முறையை நம்ம செஞ்சோம்னா, உதாரணமாக இயற்கையை நம்ம சீண்டாமல் இருந்தால் இயற்கையை நம்ம சீண்டாது நீண்ட நெடுங்காலம் இந்த உலகத்தில் வாழலாம். இயற்கைக்கு எதிராக நம்ம நடந்தோம்னா அது நம்ம பக்கம் எதிராக திரும்பினா நம்மால் ஒரு நாள் கூட வாழ முடியாதுங்கிற அந்த எச்சரிக்கை உணர்வோடு வாழ வேண்டுங்கிற அந்த தகவலை தான் நம்ம இந்த வீடியோ மூலம் சொல்கிறோம். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரிய தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்று மணிந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.